தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இல்லத்தில் மூத்த அமைச்சர்கள் செங்கோட்டையன் மற்றும் ஜெயக்குமார் உள்ளிட்டோர் இன்று ஆலோசனை நடத்தி வருகின்றனர். இது குறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அன்சர் அலியிடம் கேட்கலாம். அன்சர், சொல்லுங்க, தற்பொழுது முதல்வர் எடப்பாடி பழனிசாமி இல்லத்தில் நடந்து வரும் ஆலோசனையில் எந்த மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது? இது குறித்தான விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் மோகன். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வீட்டில் 10 மணி அளவில் மூத்த அமைச்சர்கள் ஜெயக்குமார் மற்றும் செங்கோட்டையன் வருகை புரிந்தனர். அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அணியுடன் இணைப்பதற்கான குழு அமைப்பது, அவருடன் அந்த ஓபிஎஸ் அணியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான குழு அமைப்பது தொடர்பாக ஆலோசனையில் ஈடுபட்டதாக தகவல் வெளியாகியது. இதனை அடுத்து சற்று நேரத்திற்கு முன்பாக மூத்த அமைச்சர்கள் ஜெயக்குமார் மற்றும் செங்கோட்டையன் அவர்கள் திரும்பிவிட்டனர். அவர்கள் வேறொரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருப்பதால் அவர்கள் மட்டும் வெளியேறி இருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து அமைச்சர்கள் MC Sampath, Kamaraj, Vaithilingam, Udumalai Radhakrishnan உள்ளிட்டோர் உள்ளே சென்றிருக்கிறார்கள். தொடர்ந்து மத்திய நாடாளுமன்ற உறுப்பினரான வைத்தியலிங்கம் சென்றிருக்கிறார். இவர்களெல்லாம் தொடர்ந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் உள்ளே சென்றிருக்கிறார்கள். இவர்கள் தொடர்ந்து இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கியமாக ஓபிஎஸ் அணியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான குழு அமைப்பு தொடர்பாகவே ஆலோசனை நடத்தப்படுவதாக சற்று நேரத்திற்கு முன்பு உள்ளே சென்ற அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்திருந்தார். இந்த ஆலோசனைக்கு பிறகு இந்த குழு அமைக்கப்படுவது தொடர்பாகவும் யார் யார் அந்த குழுவில் இடம்பெறுவார்கள், அவர்கள் என்ன மாதிரியான அந்த பேச்சுவார்த்தையில் முக்கிய அம்சங்களாக என்னென்ன இருக்க வேண்டும், என்னென்ன கோரிக்கைகள் மற்றும் நிபந்தனைகள் ஆகியவற்றை முன்மொழிய வேண்டும் உள்ளிட்ட முக்கிய முடிவுகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேவேளையில் இன்று மாலை டிடிவி தினகரன் அணியினர் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். அந்த கூட்டம் அவர் அழைப்பு விடுத்தது செல்லாது என அமைச்சர் MC Sampath தெரிவித்திருக்கிறார். சட்டத்துறை அமைச்சர் அவர் சற்று நேரத்திற்கு முன்பாக பேட்டியளிக்கையில் இந்த ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த கூட்டத்திற்கு தலைமைச் செயலகத்தில் அனுமதிக்க மாட்டோம் என்கிற ஒரு விஷயத்தையும் அவர் தெரிவித்திருந்தார். அதே போல நிதியமைச்சரும் மீன்வளத்துறை அமைச்சருமான ஜெயக்குமார் தெரிவிக்கும் போது கூட இந்த கூட்டத்தை கூட்டுவதற்கான உரிமை வந்து முதலமைச்சரும் தலைமை நிலைய செயலாளருமான எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இருக்கிறது என்கிற ஒரு தகவலை அவர் வெளியிட்டிருந்தார். எனவே இது அனைத்து விஷயங்களையும் ஒன்று கூட்டி அடுத்த கட்டமாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்னென்ன என்பது தொடர்பான ஆலோசனை தான் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த முக்கியமான முடிவாக இரட்டை இலையை மீட்டெடுப்பது, கட்சியின் சின்னம் மற்றும் கட்சியை ஒருங்கிணைப்பது குறித்த முக்கியமான ஒரு ஆலோசனை நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மோகன்,
அன்சர், குறிப்பாக தற்பொழுது முதலமைச்சர் இல்லத்தில் ஆலோசனை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சூழலில் முதலமைச்சர் வீட்டிற்கு அருகில் அந்த சாலையில் தொண்டர்களின் நிலைப்பாடு எப்படி இருக்கிறது, தொண்டர்களின் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கிறது, இது குறித்தும் சொல்லுங்க.
தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு சில மாவட்ட நிர்வாகிகள், செயலாளர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் வரக்கூடிய வாகனங்கள் உள்ளே அனுமதிக்கப்படுவதில்லை. அவர்கள் இந்த வளாகத்தின் முன்பாகவே இந்த பசுமை வழிச்சாலையின் முன்பாகவே நிறுத்தப்பட்டு உள்ளே நடந்து செல்ல பணிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல சட்டமன்ற உறுப்பினர்கள் வாகனங்களும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. அமைச்சர்களும் வந்த வண்ணமே இருக்கிறார்கள். எனவே இந்த கூட்டம் இன்னும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீடிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கிய அம்சமாக இந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த ஒரு குழுவை அமைப்பது தொடர்பாகவும் அது குறித்த ஒரு ஆலோசனை தான் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் மாவட்ட செயலாளர்களின் பங்கு என்ன, அவர்களின் நிலைமை என்ன என்பன உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களும் ஆலோசிக்கப்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அவர்கள் என்னென்ன கருத்துக்களை முன்வைக்கிறார்கள் என்பன உள்ளிட்டவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் அது குறித்தும் ஆலோசிக்கப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் தற்போது இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் இருந்து மூத்த அமைச்சர்களான ஜெயக்குமார் மற்றும் செங்கோட்டையன் மட்டுமே வெளியேறி இருக்கிறார்கள். மற்ற அனைவருமே உள்ளே தான் இருக்கிறார்கள். அவர்களும் ஒரு நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற பிறகு, அந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு மீண்டும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ளலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தொடர்ந்து அமைச்சர்கள் வந்து கொண்டிருப்பதால் இந்த பகுதி மிகவும் பரபரப்பு மிகுந்ததாக காணப்படுகிறது. மோகன்,
அன்சர், குறிப்பாக முதலமைச்சர் இல்லத்தில் ஆலோசனை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சூழலில் OPS தரப்பிலிருந்து யாராவது அங்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? இது குறித்ததான தகவல்கள் ஏதேனும் இருக்கிறதா?
தற்போது வரை அது குறித்த எந்த ஒரு தகவலும் வெளியிடப்படவில்லை. ஆனால் OPSஇன் ஆதரவாளர்களும் தொடர்ந்து அவரது இல்லத்திற்கு சென்ற வண்ணம் இருக்கிறார்கள். OPS வீட்டிலும் அவர்களது ஆதரவாளர்கள் ஒரு ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் தற்போது வரை அது உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் இங்கு இந்த குழு அமைக்கப்பட்ட பின்னர் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அவர்கள் தரப்பிலிருந்தோ அல்லது இந்த குழுவோ அவர்களை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை செய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஏற்பாடானது இன்று மாலைக்குள்ளாகவே நடக்கலாம் அல்லது நாளை இந்த ஏற்பாடு நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்களும் அவரது இல்லத்தில் குவிந்த வண்ணம் இருக்கிறார்கள். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் வீட்டிலும் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. எனவே ஒட்டுமொத்தமாக தமிழக அரசியல் சூழ்நிலையில் ஒரு உச்சகட்ட ஒரு பரபரப்பு தற்போது நிலவி வருகிறது என்பதே உண்மை. மோகன்.
நன்றி அன்சர் அலி. தற்பொழுது முதலமைச்சர் இல்லத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆலோசனைகள் குறித்தான விரிவான தகவல்களை வழங்கியதற்காக நன்றி அன்சர் அலி.